டெவில்களில் தர்ஷிகா, தீபக், மஞ்சரி, சாச்சனா இவங்க எல்லாருமே சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்க நல்ல பேய்களாக ஜாக்லினும் சௌந்தர்யாவும் இருந்தாங்க. மிளகாயோட காரம் தாங்காம அன்ஷிதா தவிச்சப்போ சௌந்தர்யா ஓடி வந்து தண்ணி கொடுத்தாங்க. இந்த சூழலோட வெப்பம் தாங்காம வாய் விட்டு அழுதாங்க ஜாக்லின். என்னால் பேயா நடிக்க முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே கதறி கதறி அழுதாங்க. ஒரு புனைவு கதாபாத்திரத்துல இவங்களால எதிர்மறை குணங்களை காட்ட முடியாதது போல நடிக்கிறாங்க. ஆனால் நிஜ வாழ்க்கையில மற்றவர்களுடைய உணர்வுகளை புண்படுத்துகிற விஷயங்களை ரொம்பவே சிறப்பாகவும் ஈஸியாகவும் பண்ணிடுறாங்க. என்ன ஒரு முரண்பாடு இல்லை. ஒவ்வொரு ஹார்ட் பறிக்கப்படும் போதும் தீமைதான் வெல்லும் அப்படிங்கிற பாடலை போட்டு டெவில்களை உற்சாகப்படுத்தினாரு பிக் பாஸ். அவங்களுக்குள்ள இருக்கிற இயல்புத்தன்மை அதிகமாகவே வெளியே வராமல் பார்த்துக்கிட்ட பிக் பாஸ் தான் மாஸ்டர் டெவில். தாங்க என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற கான்சியஸோட செயல்பட்டவர்களா தீபக், முத்து, அருண் இவங்களை எல்லாருமே சொல்லலாம். கொஞ்சம் கோடு தாண்டினவங்களா தர்ஷிகா, மஞ்சரி, சாட்சனா இவங்களை சொல்லலாம். ஜெஃப்ரியோட தோப்புக்கரண தண்டனை ஏற்கனவே சர்ச்சையான சூழல்ல தர்ஷிகா வேற டாஸ்க்கு கொடுத்துருக்கலாம். டெவிலா இருக்கிறப்போ தான் அப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற லாஜிக் மூலியமா அவங்க தப்பிக்க முடியும். அவன் எனக்கு தம்பி மாதிரி, இந்த வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சவ அப்படிங்கிற விளக்கத்தின் மூலியமா தன்னுடைய தரப்பை அழுகியோட நியாயப்படுத்தினாங்க தர்ஷிகா. தோப்புக்கரண தண்டனை காரணமா ஜெஃப்ரிக்கு உண்மையிலேயே கால் வலிக்குதா, அப்படி இல்லைன்னா அனுதாபத்தை பெறதுக்காக அப்படி அவர் நாடகம் ஆடுறாரா? பொம்மை டாஸ்கப்போ ஓடி போயிட்டு வில்லா வளைஞ்சி தொட்டிக்குள்ள குதிச்சவர் தான் இந்த ஜெஃப்ரி. இளைஞரும் கூட 100க்கும் மேற்பட்ட தோப்பு கரணம் அப்படிங்கிறது வலிய தரம் தான். ஆனால் என்னால் உட்காரவே முடியாது, வலிக்குது அப்படிங்கிற மாதிரி மௌன கோபத்தோட ஜெஃப்ரி கதர்னது உண்மையா இல்லை நடிப்பா அப்படிங்கிறது தெரியல. இதுல சந்தேகத்தோட பலனை ஜெஃப்ரிக்கு தான் தந்தாகணும். தேவதைகளை வெறுப்பேத்த சொன்னா பேய்கள் தங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டாங்க. தர்ஷிகா தர டார்ச்சர் தாங்காம ஜாக்லினும் சௌந்தர்யாவும் எதிர்க்க, இது பிக் பாஸ் வீடு, உன் அப்பன் வீடு இல்லை, இந்த மாதிரி தர்ஷிகா வார்த்தையை விட்டுட ஜாக்லினுக்கு ஆதரவா வரிஞ்சு கட்டிக்கிட்டு தர்ஷிகா மேல சௌந்தர்யா அடிக்க பாய்ந்தாங்க. அந்த சமயத்துல அவங்களுக்குள்ள இருந்த டெவிலுமே வெளிப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே மன உளைச்சல் தாங்காம ஒருத்தவங்களை ஒருத்தவங்க கட்டிக்கிட்டு முசு முசுன்னு அழுததை பார்க்கும்போது ஒரு பக்கம் பரிதாபமாகவும் இன்னொரு பக்கம் சிரிப்பாகவும் தான் இருந்துச்சு. எல்லை மீறி தனிப்பட்ட வகையில தாக்குறது குறித்து பேய்களுக்குள்ளேயே சர்ச்சைகள் எழுந்துச்சு. நம்ம எல்லாருமே டெவில்ன்றதாலேயே நம்ம டீமா இருக்கோன்றது கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்களோட ஆட்டத்தை ஆடுங்க. இந்த மாதிரி ஆரம்பத்துல தெளிவா பேசினாரும் இப்பயே குழம்பி போய் அப்ப எதுக்கு இந்த டீம், தப்பு பண்றவங்களுக்கு தண்டனை கொடுங்க, இந்த மாதிரி ஓவர் ரியாக்ஷனோட கோவப்பட ஆரம்பிச்சாரு. அவங்கவுங்க அவங்களோட ஆட்டத்தை ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்துல தெளிவா பேசினாரும் இப்பவே குழம்பி போய் அப்ப எதுக்கு இந்த டீமு, தப்பு பண்றவங்களுக்கு தண்டனை கொடுங்க, இந்த மாதிரி ஓவர் ரியாக்ஷனோட கோவப்பட ஆரம்பிச்சாரு. அவருக்கு மஞ்சரி அண்டு முத்து மேலதான் கோபம். ஒருத்தனை விளையாட விடு, அவன் ஸ்டைல் அவன் விளையாடட்டும், அதுக்கான பொறுப்பை அவனே ஏத்துக்கட்டும், அவனே அப்புறமா பதில் சொல்லட்டும், இந்த மாதிரி முத்து சொன்னது சரியான பாயிண்ட். பிக் பாஸ் கோணத்துல நின்று யோசிக்கிறவர் தான் முத்து. ஏறத்தாழ இதே மனநிலையில தான் தீபக்குமே இருந்தாரு. சத்யாவுக்கு ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால சாட்சினா அதை கொண்டு வந்து வெறுப்பேற்ற முயன்றது நல்ல ஐடியா தான். ஆனால் அதை கீழே மட்டும் போட்டு கோவத்தை வரவழைக்க ட்ரை பண்ணியிருக்கலாம். ராணவோட இணைந்து கிழித்தது கொஞ்சம் ஓவர் தான். பண செலவு அப்படிங்கிறத மீறி சில பொருட்கள் சென்டிமெண்ட்டோட சம்மந்தப்பட்டிருக்கலாம். அதுக்கப்புறமா ராணவ் மன்னிப்பு கேட்டப்போ அதை பெருந்தன்மையாக ஏற்றுக்கிட்டாரு சத்யா.